Welcome to Aishwaryam Builder. இன்றைக்கி வீடியோவில் ரூப் காங்கிரீட் பற்றி பார்க்கலாம். நாளைக்கு ஒரு ரூப் காங்கிரீட் போட போகிறேன். அதில் வந்து என்னென்ன கவனிக்கணும், அதில் வேறு என்ன புது, நான் சொல்ல எப்போதும் சொன்ன மாதிரி ஒரு ஒரு காங்கிரீட்லையும் ஒரு ஒரு புதுசான தன்மைகள் இருக்கும். அது என்னென்ன, எதுவும் தவறுகள் இருந்தால் அதை எப்படி நம்ம சரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து கிளைண்ட்ஸோட ஜூனியர்ஸ்க்கு, ஃப்ரெஷர் இன்ஜினியர்ஸ்க்கு பயன்பாடாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
இது இப்போது நூறு ரூப்பு அடிக்கிறோம். இதில் வந்து ஃபுல்லாக மட்டம் பார்த்து ஃபுல்லாக ரூப் அடிச்சிருவோம். அடித்த பிறகு இதில் இப்போ கம்பி கட்டுவோம். கம்பி கட்டுறதெல்லாம் அடுத்து நான் எப்படின்னு சொல்கிறேன். பீம்ஸ்லாம் அது எப்படி டெப்த்து வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்றே கால் அடி, ஒன்றரை அடி அந்த மாதிரி நாங்கள் டெப்த்து கொடுத்துருப்போம். எங்கே லென்த்து ஸ்பேன் வருதோ அங்கே வந்து டெப்த்து அதிகமாக பீம் வரும். எங்கே லென்த்து குறைச்சல் இருக்கோ அங்கே டெப்த்து குறைச்சலான பீம்ஸ் வரும். அந்த மாதிரி வரும். ஒரு ஒரு வீட்டுக்கும் நம்ம ரூப் அடிக்கும் போது அதோடைய டிசைன்ஸு அதெல்லாம் மாறும். முன்னாடி ரெண்டு ரூப் பார்த்துருப்பேன். இப்போ இந்த ரூப்பில் பாருங்கள், ஒன்று ஒன்று ஒரு லெவலில் இருக்கும். இப்போ இந்த பீம் ஒரு லெவலில் இருக்கும், இந்த பீம் ஒரு லெவலில் இருக்கும், இந்த பீம் ஒரு லெவல், இந்த பீம் ஒரு லெவல், அந்த மாதிரி மல்டி லெவலில் பீம்ஸ் வரும், டெப்த்து வரும். நம்மளுடைய ஸ்பேனுக்கு தகுந்த மாதிரி வீட்டோட கம்பி அளவு, காலத்தோட கம்பி எண்ணிக்கை அந்த மாதிரிலாம் மாறும். ஃபுல்லாக நம்ம மட்டம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்து கம்பி கட்டுவோம். அதெல்லாம் நான் இப்போ சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணோன்னாக்கா ரூப்பு அடிக்கும் போது ஆளுங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, தவறுதலாக இந்த இடத்துலையும் சங்கன் ஸ்லாப் வரும், பிளைன் அடிச்சிட்டாங்க. அந்த சங்கன் ஸ்லாப்பு வைக்கலைன்னா என்ன பிரச்சனை வரும்னு ஒரு வீடியோ போடுறேன். இப்போ சங்கன் ஸ்லாப் வைக்கிறதுனால என்ன பண்ணுறேன்னா அந்த இடத்த நான் பிரிச்சுட்டு திருப்பி சங்கன் ஸ்லாப் அடிக்கிறேன். அது அடிச்சுட்டு சொல்கிறேன். இப்போ சங்கன் ஸ்லாப் அடிக்கிறதுனால ரூப்பு வந்து இப்போ டாய்லெட் ரூப் வந்து டாய்லெட்டோட ஃப்ளோர் அதிகமாகிடும். அதனால் நார்மல் ஃப்ளோரோட வந்து அதிகமாக தெரியும், டாய்லெட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். அதனால் நான் பண்ணுறேன், அந்த இடத்த பிரிச்சுட்டு திருப்பி இந்த இடத்துல ஒரு பாக்ஸ் ஒன்று அடிப்பேன். இந்த மாதிரி சில இடத்துல நாங்கள் வேலை செய்யும்போது தவறுதலாகிடும். அதை கொஞ்சம் அப்புறம் சரி பண்ணிக்குவோம். அப்பப்போ நம்ம சூப்பர்வைசன் பண்ணிகிட்டே இருக்கணும், கவனிச்சிட்டே இருக்கணும், என்ன தப்பு பண்ணுறாங்க இது பண்ணுறாங்கன்ட்டு. இல்லைனா அது ஏதாவது ஒரு பிரச்சனையில் உண்டு பண்ணிட்டோம். இன்றைக்கி ரூப்பில் கம்பி கட்டுறாங்க. அதில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்னா பீம்ஸை வந்து ஃபுல்லாக பீம்ஸ்லாம் கம்பி கட்டுவோம். பீம்ஸ்லாம் கம்பி கட்டி அந்த அதுக்கப்புறம் தான் ரூப்புக்கான கம்பியை கட்டுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று வந்து சங்கன் ஸ்லாப் அன்றைக்கி சொல்லியிருந்தால ரெண்டு நாளைக்கு முன்னாடி சங்கன் ஸ்லாப் அடிக்கல, ஸ்ட்ரைட்டாக அடிச்சிருந்தாங்க சொன்னால. இப்போ இந்த இடத்துல சங்கன் ஸ்லாப் பண்ணிட்டோம். இது டாய்லெட்டுக்கான ஏரியா, அதனால் அந்த ரூப்பை கீழே இறக்கி அடிச்சிருக்கோம். இப்போ வந்து நான் சொன்ன பிறகு சங்கன் ஸ்லாப் அடிச்சிருக்கோம் டாய்லெட் ஏரியாவை. இது கொஞ்சம் இறங்கி வரும். அப்போ அதனால் நாங்கள் டாய்லெட்ஸ் உள்ளார பைப் லைன்லாம் பண்ணும்போது இது லெவல் அதிகமாகாது, நார்மல் ஃப்ளோரோட ஒரு ரெண்டு இன்ச்சு டவுனில் வரும். அதுக்கு பிரத்யேகமாக இப்போயே நம்ம ரெடி பண்ணிடணும். அது மாதிரி இங்கே சங்கன் ஸ்லாப் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து எங்கே பைப் லைன் வருதோ அந்த இடத்துல வந்து பீம் காங்கிரீட் போடும்போது ரெண்டு கல் வச்சிடணும். செங்கல் வச்சிட்டோம்னா உடைக்கிறது வசதியாக இருக்கும். இல்லைனா இந்த பீமை உடச்சி தான் பைப் லைன் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால் என்ன பண்ணுவாங்கனாக்கா கஷ்டப்படுவாங்க ப்ளம்பரு. நம்ம என்ன செய்யணும்னா அந்த இடத்துல ரெண்டு கல் வச்சிட்டோம்னா காங்கிரீட் போடும்போது அதை உடச்சாங்கன்னா ஈஸியாக உடச்சிக்கலாம், உள்ளே போ போட்டுக்கலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். சங்கன் ஸ்லாப் பண்ணும்போது அதை கவனிக்கணும். நான் எப்போதுமே சொல்லியிருக்கேன், கம்பியோட அளவுகள்லாம் மாறும், பீமோட அளவுகள்லாம் மாறும்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு தெரியும், இதெல்லாம் ஒரு அளவில் இருக்குது கம்பியெல்லாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இந்த பீமோட அளவு வந்து மாறுது, அந்த மாதிரி கொடுத்துருக்கோம்.
இது ஸ்பேன் அதிகம், அதனால் வந்து டுவெண்ட்டி எம்எம் ராடு, கீழே மூணு, அடுத்து சிக்ஸ்டீனு, அது மாதிரி மேலே டுவெண்ட்டி எம்எம், இடையில சிக்ஸ்டீன், அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கனாக்கா அரௌண்டு ஒன்றரை அடி, முக்காலுக்கு ஒன்றரை இந்த மாதிரி பீம் வருது. எல்லாம் பேஸ்ட் ஆன் ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர் design தான் பேஸ் பண்ணி தான் ஃபாலோ பண்ணணும். நம்மளே எதுவுமே தோராயமாக போடக்கூடாது. இது ஸ்பேன் அதிகங்கிறதுனால என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா, ஸ்பேனுனா இடைவெளி, அதாவது ஒரு காலத்துக்கு இன்னொரு காலத்துக்கு ஒன்று இடைவெளி, அதை பேஸ் பண்ணிருக்கிறதுனால அந்த பீம், இந்த பீம் வந்து டெப்த் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இந்த பீமும் அதிகம், இந்த பீம்லாம் அதிகமாக இருக்கும். மற்ற இடையில வர குறுக்கு பீமோட அளவுலாம் வந்து ஒன்றுக்கு ஒன்றே காலுக்கு முக்கால் அந்த மாதிரி வருது. இந்த மாதிரி நம்ம வீட்டில் நம்மளோட ஸ்பேனுக்கு தகுந்த மாதிரி, வீட்டோட இடைவெளிக்கு தகுந்த மாதிரி உள்ளர பீமோட இடைவெளிகள் மாறும். பீ பீமோட ஹைட்டு, அதில் உள்ள நம்பரு, அதில் உள்ள திக்னஸ்ஸு இதெல்லாம் மாறும். ஒரு ஒரு ரூப்புக்கும் ஒரு ஒரு மாதிரி வரும். ஏற்கனவே முன்னாடி பார்த்த ரூப்பில் வந்து ஒரு மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷனு, ஸ்பேன் அதிகம் கிடையாது, கிட்ட கிட்ட இருந்துச்சு. அதனால் நம்ம அப்படி ஒரு கம்பியெல்லாம் போட்டோம். இங்கே வந்து ஃப்ரண்டில் உள்ள ஏரியாலாம் ஸ்பேன் அதிகம், அதனால் கம்பி அள அளவுகள்லாம் மாறும், பெருசாக வரும். அடுத்து எப்படி போகுதுங்கிறத அடுத்துல பார்க்கலாம். இப்போ
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் அவங்களுக்கும் பயன்படும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஃபேஸ்புக்கில் வந்து ஐஸ்வர்யம் பில்டர்னு அடிங்க, எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் தொடரலாம். இதன் மூலம் வந்து எங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸு, ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் நீங்கள். மேலும் எங்களுடைய வெப்சைட் வந்து ஐஸ்வர்யம் பில்டர் டாட் இன்ஃபோன்னு சொல்லிட்டு இருக்குது. அதை நீங்கள் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலும் எங்களுடைய கம்பெனி, என்னுடைய ப்ரோ ப்ராஜெக்ட்ஸு என்ன பண்ணியிருக்கோம் எல்லாத்தையும் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுக்கு ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா நீங்கள் இந்த என்கொயரி ஃபார்மில் ஃபில்அப் பண்ணி நீங்கள் எனக்கு அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன். என்கொயரி எதாவது பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லது எனக்கு வந்து மெயிலில் என்கொயரி ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணி அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன்.